வாங்கலாமா? கயிறு வாங்க. தமிழ்நாடு வடமாடு நலசங்கத்தினுடைய விதிமுறைகளை பின்பற்றுமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றார். Okay, time start. தற்சமயம் களமிறக்கப்பட்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் ஆலம்பாடி காளி துணையோடு திருவாடனை தாலுகா வர்ணனையாளர் பவளக்கன்னி காளிதாஸ் அவர்களது புதல்வர் குரு விஜய் தேவர் அவர்களது காலை அறிமுக காலை. அந்த காலையினை கட்டாயம் பிடித்தே திருவோம் என்கின்ற ஒரே நோக்கத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற வீரர்கள். புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கன்று தனி சிறப்பை பெற்ற புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றியம் பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் ஒன்றியம் வேலங்குடி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக முதலாம் ஆண்டு மிக சீரும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியிலே பதினோராவது சுற்று நிகழ்ச்சியை நீங்கள் எல்லாம் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருந்த பதினோராவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காளை ராமநாதபுரம் மாவட்டம் ஆலம்பாடி காளி துணையோடு திருவாடனை தாலுகா பவளக்கண்டி வர்ணனையாளர் காளிதாஸ் அவரது காளை களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த காளை எப்படியும் பிடித்த புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி ஒன்றியம் பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள்.
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி அருகாமையில் உள்ள கட்டையாண்டிப்பட்டி அழகர் நாச்சியம்மன் வடமாடு குழுவினர்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
இந்த
அண்ணன் அண்ணன் இந்த மலைக்கு ஓட்டின உழவு காசை இங்க கொண்டாந்து கொடுத்துட்டார் ராஜா அண்ணன். நேரங்கள் நெருங்கி கொண்டிருக்கின்றன, காலங்கள் கடந்து கொண்டிருக்கின்றன. பரிசு தொகையிலும் சிறப்பு பரிசிலையும் பெறுவதற்கு சிறப்பு மிக்க காலைக்கு பெருமை சேர்த்திடவா, துடிப்பு மிக்க வீரர்களுக்கு பெருமை சேர்த்திடவா? இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக எஸ் வேலங்குடி தாதா தாதா லெபே லாதா எஸ் வேலங்குடி தாதா லெபேசன்ஸ் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசில் வந்த குவிந்த வந்த புள்ளன.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக வேலங்குடி செல்லக்கண்ணு சன்ஸ் சார்பாக ஒன்றல்ல இரண்டு இருநூத்தி ஒன்று. ஒரு சில சுற்றுகளுக்கு முன்னாடி சிறப்பாக விளையாடி வெற்றி பெற்ற ராமநாதபுரம் மாவட்டம் தூவல் தர்மமுனீஸ்வரர் குழு வீரர்களுக்கு பரிசளிப்பு விழா.
இந்த கடுமையான போட்டியிலையும் இந்த கடுமையான போராட்டத்திலையும் பரிசு தொகை வெல்ல போவது புதுக்கோட்டை மாவட்டமா ராமநாதபுரம் மாவட்டமா? எங்க பாத்துருவா? மாலை பொழுதிலேயே கண்ணுக்கு விருந்தளிக்கும் விதமாக பதினோராவது சுற்று நிகழ்ச்சியை களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கின்ற காலை ராமநாதபுரம் மாவட்டம் ஆலம்பாடி காளி துணையோடு திருவாடனை தாலுகா பவளக்கண்ணி வடமாட்டினுடைய வர்ணனையாளர் காளிதாஸ் அவரது களமிறக்கப்பட்டு கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த காலை எப்படியும் முடித்த புதுக்கோட்டை மாவட்டம் என்றாலே வடமாடு என்றாலே அன்று முதல் இன்று வரை தனக்கென்று தனி சிறப்பை பெற்ற புதுக்கோட்டை மாவட்ட பொன்னமராவதி ஒன்றிய பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலையும் இந்த கடுமையான போராட்டத்திலையும் பரிசு தொகை வெல்ல போவது ராமநாதபுரம் மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? போட்டினா இதுலயா போட்டி?
இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எஸ்.வேலங்குடி தாதா லெபி நிறுவனத்தார்கள் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. மேலும் இந்த மாட்டிற்கு சிறப்பு பரிசாக எஸ்.வேலங்குடி செல்லக்கண்ணு சன்ஸ் காப்பர காரணே கபார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு. இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக புதுக்கோட்டை மாவட்டம் பொன்னமராவதி தாலுகா கட்டையாண்டிப்பட்டி அழக நாச்சியம்மன் வடமாடு குழுவினர்கள் சார்பாக டிராக்டர் உரிமையாளர் ராஜானன் சார்பாக ஐநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
எக்கச்சக்கமான சிறப்பு பரிசில் வந்து குவிந்து வந்த விழா குழுவின் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல ஐயாயிரத்தி ஒன்று அத்தினையும் வெல்ல போவது ராமநாதபுரம் மாவட்டமா புதுக்கோட்டை மாவட்டமா? எங்க பாத்துருவோம்? வேலங்குடி கிராம பொதுமக்கள் இளைஞர்கள் சார்பாக முதலாம் ஆண்டு மிக சீரும் சிறப்போடும் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற மாபெரும் வடமாடு நிகழ்ச்சியிலே பதினோராவது சுற்று நிகழ்ச்சியிலே களமிறக்கப்பட்டுள்ள காலை ராமநாதபுரம் மாவட்டம் ஆலம்பாடி காளை துணையோடு திருவாடனை தாலுகா பவளக்கண்ணி வடமாடு வர்ணனையாளர் காளிதாஸ் அவரது காலை கம்பீரமான தோற்றத்தோடு விளையாடி கொண்டிருக்கிறது. அந்த காளையினை எப்படியும் பிடித்த புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு நாங்கள் கொண்டு செல்வோம்.
இந்த மாட்டிற்கு மேலும் சிறப்பு பரிசாக கோயம்புத்தூர் பிரேமா டிராவல்ஸ் உரிமையாளர் சசிகுமார் சார்பாக ஒன்றல்ல இரண்டல்ல இருநூத்தி ஒன்று சிறப்பு பரிசு.
பரிசு தொகையை புதுக்கோட்டை மாவட்டத்துக்கு நாங்கள் கொண்டு செல்வோம், வென்று செல்வோம் என ஒரே நோக்கத்துடன் பொன்னமராவதி அருகாமையில் உள்ள பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் குழு வீரர்களும் கடுமையாக போராடி கொண்டிருக்கின்றார்கள். இந்த கடுமையான போட்டியிலையும் இந்த கடுமையான போராட்டத்திலையும் பரிசு தொகை வெல்ல போவது காளையா காளையர்களா? காளையும் சிறந்த காளை, வீரர்களும் சிறப்பான வீரர்கள். எங்க பாத்துருவா? பரிசு தொகையை வெல்ல போவது ராமநாதபுரம் மாவட்டமா காலை களமிறக்கப்பட்டு பத்து நிமிடங்கள் முடிவெற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு காலை களமிறக்கப்பட்டு ஐந்து நிமிடங்கள் முடிவெற்றது என்பதை பெருமகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கிறோம். எங்க பாத்துருவான்? காளையா காளையர்களா? காளையா காளையர்கள்?
காளையா காளையர்களா? சிறப்பு மிக்க காளையா துடிப்பு மிக்க வீரர்களா? காளையா காளையர்களா? காளையா காளையர்கள்? வீரர்கள் வெற்றி பெற்ற அறிவிக்கப்படும். மாட்ட விட்டுருங்க. புதுக்கோட்டை மாவட்டம் பிடாரம்பட்டி நம்பி நாச்சியம்மன் குழு வீரர்கள் வெற்றி பெற்றதாக அறிவிக்கப்படுகிறது. மாட்ட விட்டுருங்க, நிதானமா இருங்க. அப்ப.
இதனைத் தொடர்ந்து மதுரை மாவட்டம் மேலூருக்கு அருகாமையில் ஒத்தவீடு முத்துராம சேதுபதி மணியம்மா ராயர் காலை உடனடியாக.